பாராட்டுரை வழங்க புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் தமிழ்ச்செம்மல் கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
பேரன்பிற்கும் சிறந்த பெருமைகளுக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், எங்கள் விழிச்சுடர்களில் பாசத்தின் வெளிச்சத்தை படரவிடுகிற அண்ணன் கவிச்சுடர் அவர்கள், நேற்று சட்டமன்றத்தில் உரை நிகழ்த்தி இன்று முன்னார் மாணவர்கள் மன்றத்தில் உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், நிகழ்வினுடைய தலைவர் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் அன்பு நண்பர் பஷீர் அவர்கள், தாளாளர் தந்தை அவர்கள், தலைமை ஆசிரியர் அன்பு நண்பர் லாரன்ஸ் அவர்கள் உள்ளிட்ட அருட்தந்தையர்கள், நண்பர் பார்த்திபன் உள்ளிட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னாள் மாணவர்களை பற்றி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேச வேண்டும் என்று என்னிடம் பதினைந்து நாட்களாக இவர்களெல்லாம் பேசி வந்தார்கள். ஆனால் எனக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும். மாணவர்களாக இருக்கும்போதே ஒரு இடத்துல அமர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ணன் கவிச்சுடர் அவர்கள் இப்போ ஒரு செய்தியை சொன்னார். எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார் தங்கமூர்த்தி, அவர் பேர் கரு செல்லமுத்துன்னு பேர். அவர் எங்களையெல்லாம் பார்த்து சொன்னார், டேய் உங்களையெல்லாம் திருத்தலான்னு தாண்டா நான் வந்தேன், இப்போ நான் திருந்திட்டேன்டா அப்படின்னு சொன்னாராம் அவர். அந்த மாதிரி மாணவர்கள் ஒரு இடத்துல அமர வைக்காத மாதிரி முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே வந்து நம்மளுடைய நினைவுகளை அசைவோட்டு பகிர்ந்து கொள்ள வந்திருப்போம், பேசுறதுக்கு நேரம் கிடைக்காதான்னு. ஆனால் பார்த்திபன் நம்ம ஊரில் இருக்கிற எல்லா டாக்டர்ஸையும் கூப்பிட்டார். இவர் இப்படி சொன்னார், இது மூட்டுக்கு நல்லதுன்னாரு, இது கைக்கு நல்லதுன்னாரு, இதயத்துக்கு நல்லதுன்னு அவ்வளவு செய்திகளை சொன்னார். நான் ரெண்டே நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படின்ட்டு நான் எம்எல்ஏ சார்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து கார்காலம், கார்காலம்னா டெய்லி மழை பெய்யுது. இன்னைக்கு கூட மழையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நாளைக்கு மழை சொல்லியிருக்கிறாங்க. கார்காலம். அந்த மழை பெய்யறதுனால கார்காலம் இல்லை, சைக்கிளில் வந்த நீங்கள்லாம் கார்கள்லேயே வந்திருக்கிறீங்களே அதனால இது ஒரு கார்காலம். இங்கே முன்னாள் மாணவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த முதல் வரிசை, இரண்டாம் வரிசை, மூன்றாம் வரிசையெல்லாம் சீர்வரிசையை போல ஆசிரியர்களுக்கு அதை வழங்கி இருக்கிறார்கள். ரொம்ப அழகா இருக்கு ஆசிரியர்களுக்கு இந்த மூன்று வரிசைகளை கொடுத்தது. நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி மேதகு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்பு நிகழ்வுல போது அவர் கேட்டிருக்கிறாரு, புரோட்டோகால் கேட்டிருக்கிறாரு, யார் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார வைக்கிறான்னு. பொதுவாக அதிகாரிகள்லாம் சொல்லுவாங்கல்ல, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உட்கார வச்சுருக்கோம், உங்கள் அண்ணா உட்காந்துருக்கிறாரு, உங்கள் குடும்பத்தினர் உட்கார்ந்துருக்கிறாங்க, ரெண்டாவது வரிசையில் யார் உட்கார்ந்துருக்கிறாருன்னு கேட்டிருக்கிறார் அப்துல் கலாம் அவர்கள். ரெண்டாவது வரிசையில் வந்து ஆசிரியர்கள் உட்கார்ந்துருக்காங்க, உங்களுடைய ஆசிரியர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு. கலாம் அவர்கள் சொன்னாரா, இல்லை எங்கள் ஆசிரியர்களை முதல் வரிசைக்கு கொட்டிக்குவாங்க, எங்கள் உறவினர்களை அடுத்து மூன்றாவது வரிசையில் உட்கார வைங்கன்னு சொன்னாராம். கலாம் அவர்களுடைய கனவுகளை இங்கிருக்கிற முன்னாள் மாணவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுல தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. அவ்வளவு ஆசிரியர்களையும் நீங்கள் கௌரவித்த விதம், நீங்கள் இந்த முன்னாள் மாணவர்கள் சங்கம் தொடங்கி அதற்கெல்லாம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பொதுக்குழு தீர்மானங்கள் போட்டீங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி கொடுப்பது. ஒரு திரைப்பட பாடல் உண்டு, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் என்று அந்த பாடல் உண்டு. அப்ப பிறர் படிப்புக்கு, பிறர் வாழ்வுக்கு, பிறருக்கு நீங்கள் செய்ய போகிற இந்த நற்காரியங்கள் எல்லாம் உங்களுடைய தலைமுறைக்கு இது பேசப்படும். நீங்க பின்னால போட்டிருக்கிறீங்க, celebrate the present and remember the past அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. நான் கூட நினைச்சேன் இன்னொரு வரி நீங்க சேர்த்துருக்கணும், என்ஜாய் the future அப்படின்னு நீங்க சேர்த்துருக்கணும். இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ஜாய் the future. நீங்கள் நிறைய பேர் வந்து இப்போ மாணவர்கள் இப்போ நிறைய பார்த்திபன் சொன்னது மாதிரி டாக்டர்ஸுடைய அட்வைஸே என்னன்னு கேட்டிங்கன்னா, how to free from stress. எப்படி ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஸ் ஆகிறது? உங்கள் கிளாஸ்மேட்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஸ் ஆகலாம். கிளாஸ்மேட்ஸ் இல்லை, அது அல்ல, கிளாஸ்மேட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் கிடைக்கும். உங்களை வாடா போடான்னு கூப்பிடுற ஒருவர் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மன அழுத்தத்தை குறைக்கிற மாமனிதராக இருப்பார். உலகத்திலேயே உங்களை வாழ்நாள் முழுக்க வாடா போடான்னு அழைக்கிற உரிமை ரெண்டு பேருக்கு தான் உண்டு. ஒன்று உங்கள் வகுப்பு தோழருக்கு, இன்னொன்று உங்கள் மனைவிக்கு. இந்த ரெண்டு பேருக்கு தான் உங்களுக்கு அந்த வாடா போடான்னு உங்களை கூப்பிடுற. அதானே உண்மை? இல்லை, அதான் இதை நட இல்லைங்க மேடம், அதிகமான அதிகாரங்கள் எதில் இருக்குன்னு நாங்கள் படிக்கிற காலத்தில் திருக்குறளில் தான் இருக்குன்னு நினச்சோம். அப்புறம் தான் தெரியும் மனைவிட்ட தான் அதிகமான அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு. Mike madam, madam mike on பண்ணு.
Hello.
Thank you. Sorry sir, குறுக்கிடுறேன். இந்த மேடையில் உட்காந்துருக்கவங்க நான் மட்டும் தான் ஃபீமேல், ஓகேங்களா?
மேடம்.
மற்றவங்க எல்லாரும் மேல். நீங்கள் சொல்கிறது எல்லாரும் ஆமோதிப்பாங்க. ஈவன் இந்த ரோலை பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ரோல் தான் பெண்கள் இருக்காங்க, முதல் ரோலில் ஆண்கள் இல்லை, ஆண்கள் மட்டும் தான் இருக்காங்க. ஸோ அதிகாரன்றது அங்கே தான் இருக்குது, பின்னாடி பாவம் அவங்கெல்லாம்.
மேடம் இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுங்க மேடம்.
ஆனால் சொல்லாதீங்க.
மேடம் நீங்கள் ஒருத்தர் தான் ஃபிமேல்னு சொன்னீங்க மேடம், ஆனால் எங்கள் எல்லாரையும் விட நீங்கள் தான் மேல் மேடம்.
இல்லை இல்லை.
இல்லை இல்லை மேடம் தானே நமக்கு எல்லாமே. அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் கொண்டாட வர்றீங்க. நீங்கள் ஒரு நல்ல நட்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால், என்னுடைய நண்பர் கவிஞர் விவேகா ஒரு பாடலில் சொல்லுவார், தோழனின் தோள்களும் அன்னை மடி, தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூக்கின்ற தொப்புள் கொடி அப்படின்னு எழுதுவார். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அதுதான். நீங்கள் மின்சாரம் தடைபடுகிற போது உங்களுடைய நினைவுக்கு ஒரு கேண்டில் ஞாபகம் வரும், மெழுகுவர்த்தி ஞாபகம் வரும். அப்போ மின் தடை ஏற்படுகிற போது ஒரு மெழுகுவர்த்தி நினைவுக்கு வருவதை போல உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிற போது ஒரு தீபத்தை ஏந்தி கொண்டு உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உடன் வர வேண்டும். அதுதான் சிறந்த நட்புக்கான அடையாளம். அந்த அடையாளங்களை கொண்ட நண்பர்கள் ஒன்று கூடி இருக்கிற இந்த பொழுது ரொம்ப இனிதான பொழுது. இந்த நாள் ரொம்ப இனிதான நாள். தீபாவளி பலகாரத்தை விட இது தித்திக்கும், தீபாவளியினுடைய மகிழ்ச்சியை விட இது தித்திக்கும், தீபாவளியில் இருக்கிற பெரும் செல்வம் எல்லாவற்றையும் விட இந்த பழைய நண்பர்களுடைய இந்த சந்திப்பு தித்திக்கும். இது ஒரு அடித்தளம். இந்த தூய மரியன்னை பள்ளி ஒரு அடித்தளம். தாஜ்மஹாலிலே பளபளப்பான கற்கள் நம் கண்ணுக்கு முன்னே தெரிகின்றன. அந்த பளபளப்பான கற்கள் நம் கண்ணுக்கு முன்னே தெரிவதற்கு காரணம் கீழே கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற அடித்தள கற்கள் தான் காரணம். அந்த அடித்தள கற்களை போன்றதுதான் இந்த தூய மரியன்னை பள்ளியும் இங்கு அமர்ந்திருக்கிற ஆசிரியர்களும். நீங்களெல்லாம் பளபளப்பாக இருப்பதற்கு இந்த பள்ளியும் இந்த ஆசிரியர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அதனால்தான் உங்களிடமிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்களிடமிருந்து மருத்துவர்கள், உங்களிடமிருந்து ஏராளமான பொறியாளர்கள், இங்க இருக்கிற பொறியாளர்கள், இங்க இருக்கிற மருத்துவர்கள், இங்க இருக்கிற பல தொழிலதிபர்கள், இதெல்லாம் நீங்க கடந்து சாதி மத பேதம் கடந்தெல்லாம் நீங்க நிற்கிறீங்க. ஒரு கவிஞன் கேட்டான், கந்தன் ஆடு வளர்த்தார், காதர் பாய் அதை வாங்கி அறுத்தார். கந்தன் ஆடு வளர்த்தார், காதர் பாய் அதை வாங்கி அறுத்தார், அந்தோணி அதை சமைத்து ருசித்தார், இவர்களுக்குள் இவையெல்லாம் ஒத்து போனது, மனிதநேயம் ஏன் செத்து போனது அப்படின்னு கேட்டான்.
ஆனா அந்த மனிதநேயம் செத்து போகாது என்பதற்கு நீங்கள் தான் உதாரணமாக இந்த மேடையிலும் இருக்கிறீர்கள், எதிரில் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களிடத்தில் எந்த வேறுபாடுகளும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒத்த மனதோடு இங்கு கூடியிருக்கிற நீங்கள் தான் இந்த இடத்தை சொர்க்கமாக மாற்றுகிறீர்கள். எது சொர்க்கம் அப்படின்னு கேட்டா அது ஏதோ ரம்பா ஊர்வசி இருக்கிற இடமெல்லாம் இல்லை. ஒத்த கருத்துடைய நண்பர்கள் ஓரிடத்தில் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிற அந்த இடத்திற்கு பெயர்தான் சொர்க்கமே தவிர வேறில்லை. அந்த வகையில் இந்த தூய மரியன்னை பள்ளியினுடைய விளையாட்டு பூமியை சொர்க்க பூமியாக மாற்றிய உங்கள் அனைவருக்கும் நம்முடைய தீபாவளி வாழ்த்துக்களை, நல்வாழ்த்துக்களை எல்லாம் அன்போடு தெரிவித்து, இந்த விழா ஏற்பாடை மிக நேர்த்தியாக கடந்த ஒரு மாத காலமாக செய்திருக்கிற விழா குழு பஷீர் அவர்கள், பார்த்தி அவர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.